தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வல்லமையை, இரக்கத்தை காண செய்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளையும் பொறுப்பெடுக்கிறீரே, நன்றி. புதிய அன்பு, புதிய இரக்கம், புதிய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே நிலையாய் நிறைவாய் இருக்க செய்கிறீரே, நன்றி அப்பா. நீர்தான் வழி, நீர்தான் வாழ்வு என்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் தெளிவுபடுத்துகிறீரே, நன்றி. வழி தெரியாமல், பாதை புரியாமல் வாழ்விலே தத்தளிக்கிற எங்களுக்கு உம்முடைய அன்பின் பிரசன்னத்தினால், ஆளுகையின் இரக்கத்தினால் உம்முடைய அன்பின் ஆற்றலை எங்களுக்கு கொடுக்கிறீரே, நன்றி செலுத்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளின் எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் தெய்வம் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வல்லமையான கரம் கொண்டு எங்கள் வாழ்வை தாங்குவீராக, எங்களை கட்டி எழுப்புவீராக. பாதுகாப்பின் அன்பினால் எங்கள் ஒவ்வொருவரையும் மூடி மறைத்துக் கொள்வீராக. தெய்வீகமான இரக்கம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்க செய்வீராக. உள்ளம் கலங்காதவர்களாய், வேதனைகளுக்குள்ளாய் குழப்பங்களுக்குள்ளாய் சிக்கிக் கொள்ளாதவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.